சமீபத்தில் கேரளாவில் நடைபெற்ற கலாச்சார நிகழ்வு ஒன்றில் நடிகை பார்வதி கலந்து கொண்டார். அதே நிகழ்வில் டப்பிங் கலைஞரும் குணச்சித்திர நடிகையுமான பாக்கியலட்சுமியும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் பாக்கியலட்சுமி பேசும்போது, சினிமா பெண்கள் நல அமைப்பு இன்னும் வலுவாக பெண்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். இன்னும் ஆக்டிவாக செயல்பட வேண்டும். பெண்களுக்கு இன்னும் பாதுகாப்பு தர முன்வர வேண்டும் என்று கூறினார். அதற்கு பதில் அளித்து பேசிய பார்வதி, இவ்வளவு பேசுகின்ற பாக்கியலட்சுமி ஏன் சினிமா பெண்கள் நல அமைப்பில் சேர்ந்து பெண்களுக்காக போராடக்கூடாது? அவரை யார் தடுத்தது? நாங்கள் பலமுறை அவரை தொடர்பு கொண்டோம். ஆனால் அவர்தான் வர மறுத்துவிட்டார் என்று கூற, அரங்கில் இருந்தவர்கள் பார்வதியின் இந்த பதிலுக்கு கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். சினிமாவில் பெண்களுக்காக குரல் கொடுக்கும் இருவரும் எதிரெதிராக பேசிக் கொண்டது மலையாள திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.